இனிய மாலை வணக்கம். சூரியோதயம் சன்ரைஸ் செய்தி பாகம் 239உடன் நகுலவதி தில்லை தேவன், லண்டன், டென்மார்க் செய்திகள். டென்மார்க் செய்திகள். சிக்கலான கைவினைத்திறன் டென்மார்க்கில் நவீனத்துவம் கோடைகால இல்லங்களை மீண்டும் உயிர்ப்பிக்கிறது. ஜான்ஸ் அல்பரி கருத்துப்படி கட்டிடக்கலை நடைமுறைகள் மேக்சல் பிளக்சர் மற்றும் ஜான் ஹென்றி ஜான்சன் ஆர்கிடெக்ட் ஆகியோர் 1960ஆம் ஆண்டு கோடைகால வீடுகளை, அதாவது சம ஹவுஸ் அல்ல சமஹூஸ் என்று சொல்லப்படு அவற்றை புதுப்பிக்கும் வடிவம், அசல் வடிவம், அதற்கு வைக்கோலினால் கூரைகளை அமைத்து பிரபலியம் ஆக்கியிருந்தனர். டெனிஸ் தேசிய ஒளிபரப்பான DR தொலைக்காட்சி டான்ஸ் மெலோடி கிராண்ட் பிரிக்ஸ் 26ஆம் ஆண்டு பற்றிய விவரங்களை வெளியிட்டுள்ளது. மெலோடி கிராண்ட் எரிக் ஸ்டூப் கென்சன் வார இறுதியில், அதாவது 2026ஆம் ஆண்டு தயாரிப்புகளை போட்டிகள் இந்த DR டிவியின் புதிய உத்தி குறித்து பேசியுள்ளார். இது DR தொலைக்காட்சி பார்க்கும் மக்கள் ஈர்ப்பையும் கவனத்தையும் செலுத்துகிறது. இங்கிலாந்து செய்திகள். நாளை முதல் இங்கிலாந்தில் வெப்பநிலை அதிகரிக்கும் என காலநிலை அவதானிகள் தெரிவித்திருக்கிறார்கள். பகலில் 15-16 பாகைகளுக்கு மேலாகவும் இரவு வேளைகளில் 10 பாகைக்கு மேலாகவும் வெப்பநிலை இருக்கும் என்று காலநிலை அவதானிகள் தெரிவிக்கிறார்கள். பிரித்தானியாவில் ஓடும் ரயிலில் கத்திக்குத்து. பிரித்தானியாவில் தொடர் ஊந்தில் பயங்கரம். 9 பேரை கத்தியால் குத்தி அவர்கள் வைத்தியசாலைக்கு சென்றிருக்கிறார்கள். அவர்கள் இப்போது சிலர் வீடு திரும்பியிருக்கிறார்கள். கத்தி குத்து சம்பவம் இடம்பெற்ற இடம் கேம்பிரிட்ஜ் பகுதியாகும்.
லண்டனில் 31/10 அன்று வெள்ளிக்கிழமை பிரமாண்டமான மிக பெரிய கெலவீன் திருவிழா நடைபெற்றது. இதனை காண பல்லாயிரக்கணக்கான மக்கள் லண்டனில் திரண்டனர். கண்கவர் அணிவகுப்பும் வான வேடிக்கைகளும் இதில் மிக சிறப்பான அம்சமாகும். ஐரோப்பிய மக்கள் 4 நாள் திருவிழாவை காண லண்டனில் குவிந்தனர். 1986ஆம் ஆண்டு முதல் அதிகாரபூர்வமாக இந்த திருவிழா தொடங்கப்பட்டது. இப்போது தொடர்ந்து 39 ஆண்டுகளாக தொடர்கிறது. மீண்டும் அரசியலில் குதித்த முன்னாள் இங்கிலாந்து பிரதமர் டோனி பிளேயர். தேசிய நெருக்கடியை தீர்க்கும் முகமாக பிரதமர் மீண்டும் களத்தில் குறித்தது பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. எதிர்பாராத சுமையை, அதாவது மின் கட்டண சுமையை செலுத்த முடியாத மக்கள் அவதியுறும் நிலையை, இந்த நிலையை இவரால் தீருமா? பொறுத்திருந்து பார்ப்போம். முன்னாள் மேயர் பாலியல் குற்றம் தொடர்பில் அவருக்கு இப்போது பதவிகள் பறிக்கப்பட்டு அவர் சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டும். பிரித்தானிய இளவரசர் ஆண்ட்ரியூ அவர்கள் எலிசபெத்தின் மூன்றாவது மகனாக 65 வயதுடைய இவர் பாலிய குற்றம் செய்ததாக ஒரு பெண், அதாவது பெண் சுயசரிதை ஒன்றை எழுதிவிட்டு அவர் ஆஸ்திரேலியாவில் தற்கொலை செய்து கொண்டார். அதற்குரிய தண்டனை இப்போது கொடுக்கப்பட்டிருக்கிறது. தற்காலிகமாக அவசரமாக கருத்தடை மாத்திரைகளை மருந்தகங்களில் இலவசமாக இனி பெற்றுக்கொள்ளலாம் என்று அரசாங்கம் தெரிவித்திருக்கிறது. 1960ஆம் ஆண்டு விற்பனைக்கு வந்த இந்த கருத்தடை மாத்திரைகள் இறுதியாக 30 பவுன்ஸுக்கு விற்பனை ஆயிருந்த நிலையில் இப்போது அது இலவசமாக பெறக்கூடியதாக இருக்கிறது. பிரித்தானியா நோய் சலுகைகள் கோருவோர்கள் மானிய விலையில் சொகுசு வாகனங்களை பெறுவதை ரேச்சல் ரீப் அவர்கள் தடுப்பார். வரி செலுத்தும் ஓருக்கு நியாயமற்றதாக மாறிவிட்டதோ என்ற அச்சம் காரணமாக மோட்டாபிலிட்டி திட்டத்தில் மாற்றங்களை அதிபர் கூறுவார் என்று செய்திகள் கூறுகின்றன. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு செய்திகளுடன் மறுவாரம் சந்திக்கும் வரை விடைபெறுவோம் நகுலவதி தில்லை.
மிக சிறப்பு, மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். லண்டன் மற்றும் டென்மார்க் செய்திகள் மிக உற்சாகத்தோடு மிக சிறப்போடு 239வது வாரத்தில் இணைந்திருந்தார் நகுலவதி திலத்தேவன் அவர்களுக்கு நிறைந்த நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்கின்றோம். மிக்க நன்றி, வணக்கம். இன்றைய நாளுக்கான செய்திகளோடு இணைந்திருந்தவர்கள் செல்வி நித்யானந்தன் அவர்கள், அதாவது 4ஆம் தேதி நவம்பருக்கான செய்திகளுடன் மற்றும் 3ஆம் தேதி நேற்றைய பொழுதுக்கான செய்திகளுடன் நகுலவதி திலத்தேவன் அவர்கள் திங்களுக்கான செய்திகளுடன் இணைந்திருந்தார்கள்.
நன்றி.
இரண்டு செய்தி வாசிப்பாளர் பெண்மணிகளுக்கும் நிறைந்த நாள் வாழ்த்துக்களை கூறியபடியே நிறைவுக்கு வருகின்றது சன்ரைஸின் செய்திகள். நன்றி, வணக்கம்.